ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி Raji Amma Samayalஇல் பீர்க்கங்காய் சோம்பு சீரக கூட்டு செய்ய போகிறேன். வாங்க இப்போ அது எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ பீர்க்கங்காய் கூட்டு செய்கிறதுக்காக ஒரு நல்லா நெட்டு சைஸான பீர்க்கங்காய் எடுத்துருக்கேங்க. வச்சு காமிக்கிறதுக்கு கவர் ஆகாதுங்கிறனால நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பீர்க்கங்காய் என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, மேலே உள்ள அந்த தோலெல்லாம் நல்லா அப்படியே சீவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பீர்க்கங்காய் கூட்டுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணுறதுக்காக நான் ஒரு மிக்சி ஜாரை எடுத்திருக்கேன். இப்போ அந்த மிக்சி ஜாரில் சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, அது கூட ஒரு பச்சை மிளகா ஒன்று, அடுத்ததாக நாலு தேங்காய் சில்லு, அதாவது நாலு தேங்காய் பத்தை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பீர்க்கங்காய் கூட்டு செய்கிறதுக்காக ஸ்டவ்வில் வந்து ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். கடாய் சூடாயிடுச்சு. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ அதில் கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இப்போ அதுக்கடையில் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா கருவேப்பிலையும் நல்லா வதங்கும். நாலு பூண்டு பல்லு இடித்து வச்சுருக்கேன், அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். பூண்டு பல்லையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். எண்ணெயில் பூண்டு பல்லு நல்லா வதங்கட்டும். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து வதக்கி விட்றேன். வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைமில் கட் பண்ணி வச்ச பீர்க்கங்காயை சேர்த்துக்கிறேன். பீர்க்கங்காயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். அதுவும் நல்லா வந்து எண்ணெயில் வதங்கணும். அது வதங்கிட்டு இருக்கும்போதே மூணு ஸ்பூனு கடலப்பருப்பு ஊற போட்டு வச்சுருக்கேன், அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். கடலப்பருப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்றேன். எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக பாசிப்பருப்பு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்றேன். பாசிப்பருப்பும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த சோம்பு சீரகம் தேங்காய் போட்ட அந்த கூட்டுக்கு வந்து இந்த பாசிப்பருப்பு கடலப்பருப்பெல்லாம் எண்ணெயில் வதங்கினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்து அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்றேன். இப்போ எல்லாம் சேர்ந்து எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் லேசாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த பீக்கங்காயெல்லாம் வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். இப்போ இது அப்படியே மூடி போட்டு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணுறேன். பீர்க்கங்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் அரைச்சி வச்ச இந்த சோம்பு சீரக தேங்காய் மசாலாவை சேர்த்துக்கிறேன்.
மசாலாவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். ஏன்னா மிக்ஸ் ஆகிட்டு நல்லா கொதிக்கணும். லேசாக அந்த மசாலா கலந்த தண்ணி அதில் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். நல்லா கலந்து விட்டேங்க. இப்போ இதை அப்படியே வந்து மூடி போட்டு சிம்மில் அப்படியே ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ சிம்மில் போட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணுறேன். இந்த பாருங்க, நல்லா தண்ணியெல்லாம் வற்றி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பீர்க்கங்காய் சோம்பு சீரக கூட்டு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.